எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன விஷயம்னா, இதே இந்த நகை இருக்குல்ல, தங்கம் தங்கம் வாங்கி நம்ம போட்டோம்னாலும் சரி, யார் போட்டாலும் புத்துநோய் வந்து செத்து போகிறாங்களாம். அப்படி வந்து ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதனால் இனி தங்கமும் வாங்கக்கூடாது, ஒன்றும் வாங்கக்கூடாது அப்படின்னு ஈஸியாக நம்மக்கிட்ட சண்டை போடுறதுக்கு நம்ம புருஷன்மார்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கதை காரணம் கிடச்சிக்கிச்சு. 2 பவுன் வளையல் வாங்குவோங்க, நம்ம போய் இப்போ இப்போலேருந்து ஒரு சீட்டு ஒன்று போட்டுக்கிட்டு வருவோம்னு கூப்பிட்றேன். என்ன சொல்கிறாரு? தங்கம் போட்டால் இந்த மாதிரி வந்து புத்துநோய் வந்து செத்து புடுவியான், செத்தா எனக்கு என்ன வந்து கிடக்கு, வா போய் சீட்டு கட்டுவோம்னு கூப்பிட்றாப்புல. இது என்ன, இது எதுக்கு இந்த மாதிரிலாம் பொய் பித்தலாட்டம்லாம் பண்ணி எதுக்கு இப்படி போடுறாங்கன்னு தெரியலை. பித்தலாட்டமோ உண்மையோ. இத்தனை வருஷம் போடாமலா இருந்தாங்க நம்ம மூதாதையர்லாம்? என்ன தான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இனி என் வீட்டுக்காரர் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்கி தர மாட்டார். ஏற்கனவே நானே காசு திருடி திருடி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு போய் நகை வாங்குவேன். இனி அதுக்கும் வேலை இல்லை. இந்த வேலை யார் தான் பார்த்து விட்டாங்கன்னு தெரியல. என்ன தான் நான் சொல்கிறதுனே தெரியல. பெரிய மன உளைச்சலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெசமாலும் அப்படி புத்துநோய் வந்துடுமா? எனக்கு வேறு பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், புத்துநோய் தங்கம் போட்டால் வருதா என்னான்னு.